வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். ஆஹ் இன்னைக்கு ஒரு மலர் மருத்துவத்துல ஒரு அருமையான ரிசல்ட் கிடைச்ச டெஸ்டிமோனி தாங்க பார்க்க போறோம். அதாவது ஒரு அம்மா, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து ஒரு சென்னையில இருந்து வந்திருந்தாங்க இந்த மலர் மருத்துவம் மருத்துவம் கன்சல்டிங்காக. அவங்க பார்த்தானா ஒரு நல்ல டீசெண்டா, நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, நல்ல பார்த்தா ஒரு பேங்க் மேனேஜர் மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தானா அவங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் தான் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாங்க. சரிம்மா என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, ஆஹ் எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, அவர் தான் கூட்டு வந்தாரு, அவரே கேளுங்க அப்படின்னாரு. நான் ஒன்றும் இல்லை, அவர் தான் என்ன பார்க்கணும் அப்படின்னு கூட்டு வந்தாரு. நான் நல்லதா இருக்கேன், நல்லதா வேலை செய்யறேன், நல்லதா இருக்கேன். அவருக்கு என்னமோ பிரச்சனை, கூட்டு என்ன கூட்டு வந்துட்டாரு, அவரே கேளுங்க அப்படின்னாரு. அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த மாதிரி சொல்லுது. ஆஹ் என்ன சொல்லுதுன்னா, இப்ப நான் நான் வந்து நான் பாட்டுக்கு தான் இருக்கேன், ஆனா வந்து நான் மனசுல நினைக்கிறதெல்லாம் ஆஹ் வாட்ஸ்அப்ல வந்துருது. நான் இப்போ சொந்த ஊரு எனக்கு மதுரை. நான் இப்போ சென்னையில இருந்து எதாவது நினைச்சேன்னா மதுரையில நான் யாரை பத்தி நினைக்கிறேனோ அந்த சொந்தக்காரங்களுக்கு அவங்களுக்கு மெசேஜ் போயிருது. நான் ஏதாவது பேசும்போது அவங்களே அதை சொல்லிடுறாங்க அந்த விஷயத்த. என் பொண்ணு மாப்பிள்ளைய வந்து ஃபாரின்ல இருக்காங்க, நான் இங்க அவங்கள பத்தி நினைக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருது ஆஹ் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் என்ன சொன்னேன்னா, ஆஹ் அவ்வளவு தூரத்துக்கு டெக்னாலஜி வந்துச்சா, மனசுல நினைக்கிறது கூட வாட்ஸ்அப்ல வந்துருதா, பரவாயில்லையே அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம்மா, நான் சொன்னா நம்ப மாட்டேங்க, இதை தான் எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னா அவர் நம்ப மாட்டேங்கிறாரு, அதான் என்ன கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்கும்போது அவங்க தனியா வச்சுட்டு வீட்டுக்கார்ட்ட பேசணும். பேசும்போது என்ன ஆனா, இவ ரொம்ப அப்படியே அவ பேசினதையே பேசிட்டே இருக்காமா, தனியா புலம்பிட்டே இருக்கா, நைட்டெல்லாம் அவ தூங்குறது இல்ல, தூக்கம் வராம அவ சொன்னதையே சொல்லிட்டே இருக்கா, திருப்ப திருப்ப சொல்லிட்டே இருக்கா, தூக்கம் வர மாட்டேங்குது, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியா இருக்கா, வீட்டுக்கு வாசலுக்கும் நடந்துட்டே இருக்கா, ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கா எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி அவங்க திருப்பி திருப்பி அவங்க சொல்லிட்டே இருக்கிறது, திருப்பி திருப்பி அவங்க பேசுறதையே பேசிட்டே இருக்கிறதுக்காக, அப்புறம் தூக்கம் வராம இருக்கிறதுக்கு, அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருதான், கோவம் வந்து ரொம்ப கோவம் வருது. இதுக்காக நம்ம ஒயிட் செஸ்னட்டு, செரி பிளம், இந்த மாதிரி ஸ்டார் ஆஃப் பெத்லஹம், இந்த மாதிரி மருந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தோம். கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் தமிழ் மருந்துலையும் கொடுத்தோம், மைண்டை காம் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ கொஞ்சம் தூங்குறாமா, ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே தூங்காம இருந்தா இப்போ கொஞ்சம் தூங்குறா, கொஞ்சம் அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இப்போ கொஞ்சம் நிதானமா இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப பாவமா இருந்தது, இந்த மாதிரிலாம் மனுஷங்க இருக்காங்களா, தண்டனை எப்படி கடவுள் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏதோ வந்து அவங்க மனசுல கஷ்டம், அது அழுந்தி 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 மனசு பாரமாயி அந்த மாதிரி எப்படி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போஸ் இதுக்கு வந்து எந்த மெடிசன், சப்போஸ் இந்த மலர் மருந்து மட்டும் ஒண்ணு இல்லைன்னா அந்த அம்மாவை வந்து எந்த மெடிசன் கொடுத்து காப்பாத்துறதுன்னே தெரியல.
சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போவாங்க, அவங்க மாத்திரை கொடுத்து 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 படுக்க வச்சுப்பாங்க. அதை மட்டும் தான் பண்ண முடியுமே ஒழிய இந்த மலர் மருந்து அப்படியே அவங்க மனசை மாத்தி மனசை அமைதியாக்கி அந்த சிச அந்த இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யாருக்காவது இதை பத்தி இந்த மாதிரி மனசு பிரச்சனை இருக்கு, மன அழுத்தம் இருக்கு, மன பாரமா இருக்கு, இந்த மாதிரி பதட்டமா இருக்காங்க, பயப்படுறாங்க, இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா நீங்க எங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.